ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன வீடியோன்றதை பார்க்கலாங்களா? ஒரு சிஸ்டர் வந்து என் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூடியூப்லேயும் வீடியோ பார்த்துட்டு அந்த சிஸ்டர் வந்து என் வீடியோக்கே அடிக்ட் ஆகிட்டாங்களாம். என்னம்மா சொல்கிற, ஏம்மா அப்படின்னு கேட்டால், அக்கா நீங்கள் சோப்பு செய்கிறீங்க இல்லைங்கக்கா, நானும் இந்த சோப்பு செய்யணும்னு தான் ஆசை. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து குட்டி குட்டி குழந்தைங்க இருக்காங்கக்கா, அதனால் என்னால் செய்ய முடியாது. நீங்கள் சோப்பு செஞ்சு கொடுத்தா நான் சேல் பண்ணுவீங்கக்கா ஹோல்சேல் ரேட்லன்னு சொன்னாங்க. சரிம்மா, உனக்கு எத்தனை சோப்பு வேணுமா சொல்லுமா. அக்கா ஃபஸ்ட்டு என்னுடைய சொல்லிடுறேங்க என்னுடைய ஆசையே, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க. சரி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் சாக்கோல் சோப்பு எடுத்து நீங்கள் மோல்டுலேருந்து எடுத்து வைப்பீங்க பாருங்கக்கா, அப்படி ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்படி என்னம்மா அப்படின்ற மாதிரி ஆயிட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போடுற வீடியோவை நான் ஸ்டேட்டஸில் போடுங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் அப்படி கேட்பாங்க, என்னடி இது என்னடி இதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் இன்னொன்று செய்வீங்க பாருங்கக்கா, குப்பைமேனி சோப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் வைக்குவீங்க பாருக்கா நீங்கள் கீழே, அப்படி நான் டன் ஆயிருவேங்க அப்படின்னு. ஏம்மா அப்படின்னு, அக்கா கேக்கு மாதிரியே இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்னம்மா கேக்கு செய்றியான்னு கேட்டாங்க. இது கேக்கு செய்யலிங்க, இது குப்பைமேனி சோப்புன்னு சொல்லுவோங்க. அந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக போயிடுச்சுங்க. சரி ஃப்ரெண்ட், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓனாக வந்து வீட்டில் வந்து பிஸ்னஸ் செய்யணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் கீழே வந்து என் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி ஓனாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஹோல்சேல் ரேட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது இருந்தால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் மெசேஜ் அனுப்பினா நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அனுப்புங்க. பாய்.